வணக்கம். அணிப்புகழ் 1800இலே 914வது புகழாகும். வடபழனி இறைவனுடைய பண்ணாகும். தான தனதனன தான தான தனதனன தான தான தனதனன தான தனதான. நாவல் கனியனவும் நாவி நோர் சோலது விழுக நாடி நாடி கவிதையுரையாடி ஒரு கோடி நாடக வடிவென ஆடி ஆடி பொது மகளிர் போக நாள் மகளிர் மனைவி சேயர் எனவாகி புவியினொரு புயலுமாக வாடி கருகு முனம் ஏக போக மனதில் உயர்வாகி புகழ் பாடும் புவனருணகிரிநாதர் போல புகழ் கவிகள் பாட போதும் எனும் அறிவு ஞானம் அருள்வாயே. கோவில் அழகுடைய வாரி வாயில் தனி மழலை வாய் சொல் கோடி முறை மொழிய ஆசி அருள்வோனே. கோவில் அழகுடைய வாரி வாயில் தனில் மழலை வாய் சொல் கோடி முறை மொழிய ஆசி அருள்வோனே. கோவ சிவ பரமர் நாட ஆதி முதல் பொருளும் மோதி கோலமுடன் எழுகும் ஞான குருநாதா ஆவீனன் குடிவளர் தேவ நான பழனி என நாடி ஆசி பெறும் அமரர் தேவர் சிறை மீட்ட ஆறுதலுடன் ஒரு சூரர் மாள சமர் புரியுமா ஆதிவட பழனி தேவர் பெருமாளே. ஆதிவட பழனி தேவர் பெருமாளே. ஆதிவட பழனி தேவர் பெருமாளே முருகா முன்வா.